அரசர் என்ன பண்ணாருன்னா, என்னதான் இவன் செய்யறான்னு பாப்போம், சரிப்பா நீ போட்டியில கலந்துக்கோன்னு அவனுக்கு தைரியத்தை கொடுத்தாருங்களாம். இளைஞன் அந்த அறிஞரை பார்த்து சொன்னானா, உங்களுக்கு ஒரு ஆறு கேள்வி கேட்கிறேன், அந்த ஆறு கேள்விக்கும் நீங்க தப்பா பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனா சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். இந்த மரகத மாலையை நான் பெருமையா வாங்கிப்பேன் அப்படின்னு சொன்னானா. இதை கேட்ட அறிஞன், இவன் சரியான பைத்தியமா இருப்பான் போல, கேள்விகளுக்கு பதில் சரியா தானே சொல்லணும், தப்பா சொல்லணும்னு சொல்றானே, இதுல இருந்தே தெரியுது இவன் ஒரு வடிகெட்ட முட்டாள்ன்ட்டு, இதுல நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஆணவத்தோட சொன்னாருங்களாம். முதல் கேள்வி அந்த பையன் கேட்டானா, நம்ம எல்லாம் அரண்மனையில இருக்கிறோம். உடனே இவர் என்ன சொன்னாராம், இல்லை. ரெண்டாவது, அரியணையில அமைச்சர் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, ஆம் அப்படின்னு சொன்னாருங்களாம். மூணாவது கேள்வியை சொன்னானா அந்த பையன், உங்களுடைய புகழ் இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கே, இல்லைன்னு அறிஞர் சொன்னாருங்களாம். நாலாவது கேள்வி, அரசர் உங்களுக்கு பரிசா கொடுத்தது மாணிக்க மாலையா? ஆமாம் அப்படின்னு அறிஞர் சொன்னாருங்களாம். அடுத்த கேள்வியை இந்த பையன் கேட்டானா அறிஞர்கிட்ட, சரி நான் இந்த போட்டியில உங்ககிட்ட கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்க தவறான பதில் தானே சொல்லணும் அப்படின்னு கேட்டானா. உடனே அறிஞர் சொன்னாராம், இல்லை அப்படின்னு சொன்னாரு.